அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார்.
அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார்.
திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே.
எதை கேட்டாலும் பாசிசம் பாசிசம் பாசிசம்னு சொல்கிறாரு. முதல்ல பாசிசம்னா அவருக்கு என்னன்னு தெரியுமான்னு தெரியல.
எதை கேட்டாலும் பாசிசம் அரசு பாசிசம் அரசுன்றார். I don't know whether my dear friend Vijay knows the meaning of fascism.
நீங்கள் கொடநாட்டிலே தெருவிலே நின்றபோது மிஸ்டர் ஜெயலலிதா ஜெயராம் என்று அழைப்பீர்களா என்று கேள்வியை முன்வைத்தார் Sarathkumar.
நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா? என்ன தவறுன்னு கேக்குறீங்க? இன்னைக்கு சொல்லி பாருங்கயா. புரட்சி திரு அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள். சொல்லி பாருங்களேன்.
சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியே வருமா, மற்ற நேரத்தில் படுத்து தூங்கிடுமா.
சிங்கம் வேட்டைக்கு போவானா? வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா, மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான்.
அந்த மாதிரி சிங்கமாக இருக்கக்கூடாது. சிங்கம்னா சிங்கமாக இருக்கணும், தூங்குற சிங்கமாக இருக்கக்கூடாது என்று கலாய்த்தார் Sarathkumar.
அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது. சிங்கம்னா சிங்கமா இருக்கணும், தூங்குகின்ற சிங்கமா இருக்கக்கூடாது.
நீங்கள் ஒரு மனிதனுக்கு மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பதவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும்.
நீங்க அந்த மனிதனுக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ, அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும்.
தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களே என்று கர்ஜித்தார் Sarathkumar.
அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களே.
6 பேரை தூக்கு தண்டனையிலிருந்து மீட்டவர் மோடிஜி அவர்கள்.
6 பேரை தூக்கு தண்டையிலிருந்து மீட்டவர் மோடிஜி அவர்கள்.
இந்த 12 வருடகால ஆட்சியிலே ஒரு மீனவ சகோதரர் கூட மரணம் அடையவில்லை என்று ஆணித்தரமாக பேசினார்.
ஒரு மீனவ சகோதரர் கூட மரணம் அடையவில்லை இந்த 12 கால ஆட்சியிலே.
Do you have data with you Vijay? Do you have it? என்று கேள்வியும் முன்வைத்தார்.
Do you have data with you Vijay? Do you have it?
ஒரு உன்னத தலைவரை இப்படியா இழிவுபடுத்துவது என்று மோடியை புகழ்ந்து தள்ளினார்.
So நீங்க என்ன பண்ணணும் மோடிஜி அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து இந்த மண்ணை தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். நீங்க உங்களுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்கன்னு கேட்டு பாருங்க. அதை இவர்கள் செய்யவில்லை என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள்.